பான்காரன் என்று சொல்லி இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்றால் பான் விற்கிறவர் அல்லது பான் செய்கிறவர், அப்படியான ஆட்களை தான் பான்காரன் என்று சொல்லி ஒரு தமிழ் பரப்பில் சொல்கிறது. ஆனால் 2009ஆம் ஆண்டுக்கு முன்னாடி தமிழ் தேசிய பரப்பில் கனடாவில் வேலை செய்த ஆட்களுக்கு பான்காரன் என்றால் ஒரு வேறு ஒரு குறியீட்டு சொல்லு, சங்கேத மொழி என்று சொல்லுவேன். அன்பு தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். வாழ்தல் இது நான் முழக்கம் திரு. 23ஆம் ஆண்டிலிருந்து தான் இங்கே கனடாவுக்கு ஆட்கள் வர தொடங்கியது. கனடிய உளவுத்துறை வந்து கண்காணித்து கொண்டிருக்கு. அப்படி தமிழாக்களை கண்காணிக்க நியமிக்கப்பட்டவர் ஒரு ஆளுடைய பேர் வந்து பேக்கர். அப்போ அதை தமிழ் படுத்தி அவர் தான் ஆக்களை போய் சந்திப்பார். அதாவது விடுதலை புலிகள் சம்பந்தமாக அவன் என்ன செய்கிறான், போகிறான், வாரான், அப்படியான செயற்பாடு, விடுதலை புலிகளுக்கு பணம் சேர்க்கிறார்கள், பொறுப்பாளர்கள் அல்லது வீட்டை வீட்டை கதவு தட்டுறார்கள் நீங்கள் சொல்கிறது, நாங்கள் பேப்பர் போடுறார்கள், கதவு தட்டுறார்கள். அதாவது அவையில் போய் வீட்டை கதவு தட்டி இப்படி நாங்கள் இப்படி வந்திருக்கிறோம் என்று சொல்லி சொல்கிறார்கள். அப்போ இவையிலெல்லாம் வந்து இந்த இவங்கெல்லாம் கண்காணித்து கொண்டு இருப்பினோம், இங்கே என்ன நடக்குது போகுது வருதுன்னு சொல்லி சந்திக்கிறது. அப்போ இதை அவன் பேரை வந்து தமிழில் மொழிபெயர்த்து பான்காரன், நம்ம ஊரில் பான் என்று தானே சொல்கிறது ப்ரெட்டை, இப்போ பான்காரன் என்று சொல்லிவே சொல்லுவினோம். பான்காரன் வந்தவனாம் அவன்கிட்ட, பான்காரன் வந்துட்டானாம்னு சொல்லி அப்படி ஆக்கள் கதைப்பினம். அப்போ 80-90களில் இருந்த அந்த பேக்கர்ன்றவன் அவன் வயசாகி விட்டுட்டும் போயிருப்பான். அப்போ அதுக்கு பிறகும் எங்களுடைய ஆக்கள் இந்த கனேடிய உளவுத்துறை வந்துட்டுதுன்னு சொல்லி சொன்னால், இவரோட போயிட்டுதுன்னு சொன்னால், டேய் பான்காரன் வந்தவனாம். அது சில நேரம் அப்புறம் ஒரு பொம்பளையும் வந்திருந்தோம். அப்போ பான்காரி வந்தவளாம்ட்டு தான் ஆக்கள் கதைப்பினோம். அப்போ இப்படியெல்லாம் போய்கொண்டிருக்கும் போது மக்களை 2006ஆம் ஆண்டு ஏப்ரல் 10ஆம் தேதி என்ன நினைக்கிறேன், கனடாவில் விடுதலை புலிகள் தடை செய்யப்பட்டது. வந்த நேரங்கள் அதுக்கு முதல் எங்களுடைய ஆட்கள் எல்லாம் வேலை செய்தால் இப்போ வந்து வேல் என்ன நடக்குதுன்னு சொல்லி பாப்பினம் போவினம், போய் ஆட்களோட கதைப்பினம். இவைகளால் கன பேருக்கு கனேடிய குடியுரிமை இல்லாமல் போன சந்தர்ப்பங்களும் இருக்குது. அதாவது கனடாவில் நிரந்தர வதிவிட உரிமையோ குடியுரிமையோ எடுக்கிறேன்னு சொல்லி சொன்னால் பேக்ரவுண்ட் செக்கப் பண்ணோன்னு இருக்குது. அதாவது வீட்டை பின்புலத்தை எங்கேருந்து வந்தவர், ஏதாவது அமைப்பில் இருந்து வரா கொண்டவரா அதான்னு சொல்லி அது அந்த இதை கொடுக்குறது வந்து கனேடிய உளவுத்துறைகளால் தான் நீங்கள் விண்ணப்பிக்கும் போது வரும். அப்போ அது கிடைச்சா தான் உதுகளெல்லாம் கிடைக்கும். அது இல்லாமல் கன பேருக்கு இருக்கிற ஆட்களும் இருக்கணும், கன பேர் இருக்கணும். அப்போ ஒரு நாள் இது ஒரு பகுதிய நாள் இதுக்கு பின்னாலே ஒரு செய்தி இருக்குது. விடுதலை புலிகள் அலுவலகத்தை, இங்கே இருந்த அலுவலகத்தை வந்து தடை செய்யப்பட்ட பிறகு அதை கையகப்படுத்தி இருக்கிறோம். ஒரு நாள் முன்னாள் பொறுப்பாளர் நாவலன் சொல்லி சொல்கிறது, கனடாவுக்கான விடுதலை புலிகளின் பொறுப்பாளர் நாவலன் சொல்கிறேன், அவரோட காட்சி கொண்டிருக்கும் போது ஒரு ஆள் வந்து சொன்னார், பான்காரன் பாஞ்சிட்டானா அங்கட ஆஃபீஸுக்குண்டு. அப்போ அவர் சிரித்தார். யார் நாவலன், அவர் கொஞ்சம் சூடானால், ஆனால் சில நேரம் பாடி விட்டு சிரிப்பார். அவர் தலைவருக்கு மிகவும் நெருக்கமான ஒரு பொறுப்பாளர்களில் இங்கே இருந்த பொறுப்பாளர்களில் ஒரு ஆள். கிட்டத்தட்ட தலைவர்கிட்ட வீட்டு படங்கள் கூடி சில படங்களை அவற்றை நான் பார்த்துருக்கிறேன். நான் அண்ணாச்சின்னா அவரை சொல்லுவேன், அண்ணாச்சி ஏன் சிரிக்கிறீங்கன்னு கேட்க, பேக்கருக்கு 90-95 வயசு இருக்கும், அவன் பாஞ்சா அவன் இல்லோடாப்பா செத்து போயிடுவான்னு சொல்லி நக்கலாக சொன்னார். ஏன்னு சொன்னால் அது எங்கிட்ட அந்த தொடர்ச்சி, முந்தி அவன் தான் முதல் முதல் இருந்திருப்பான், அவன் எங்கேயோ போயிருப்பான், அதுக்கு பிறகு தொடர்ச்சி. அப்போ இந்த உளவுத்துறையின் சிக்கல்களால் குடும்பங்கள் பிரிஞ்சேன்னு சொல்லி கனடாவில் கதை இருக்கேன்னு சொன்னால், முந்தி வந்து அந்த எங்களுடைய தொலைபேசி அழைப்புகள் எல்லாம் வந்து இந்த உளவு அமைப்புகளால் அநேகமாக பதிவு செய்யப்படும், அதாவது ரெக்கார்ட் பண்ணப்படும், அது சொல்லப்படாத செய்தி என்று சொல்லி சில இந்த கனடாவில் அது வதந்தி அடிபட்டு கொண்டிருக்கும். அது என்ன மாதிரி என்னன்னு சொன்னால், ஒரு ஆள் இந்த இதை வந்து இப்போ தொலைபேசியை ரெக்கார்ட் பண்ணணுமெண்டா ப்ரைவேசி ஆக்டுகளால் அது சும்மா செய்ய இயலாது, உளவு அமைப்புகளோ போலீஸோ செய்ய இயலாது, கோர்ட்டில் போய் ஆர்டர் எடுக்கணும். ஆனால் இதுக்கெல்லாம் விதி விலக்காக எந்த நாட்டு உளவுத்துறையும் வந்து செய்கிறது எல்லாருக்கும் தெரியும். அப்படி செய்கிற உளவுத்துறை வந்து இதுகளை சில நேரம் லீக் பண்ணி விடுவினோம்னு சொல்லிவிடும். அப்போ சும்மா உதாரணத்துக்கு நாங்கள் கதைக்கும் போது ஃபோன் எடுத்து இப்படி இவனும் அவனும் தொடர்பாம் கள்ளக்காதல் அது சம்பந்தமாக தொடரும் கொண்டு கதைக்கும் போது நாங்கள் சில பகுடிக்கு வியல் சொல்லிவினோம். அங்கால இந்த ரெக்கார்ட் பண்ணுறான்னு இது விடுதலை பிள்ளைகளுக்கு வேலை செய்கிற இளங்கோ இல்லை மற்ற இளங்கோ, நீங்கள் குடும்பத்தை பிரித்து விட்றாங்க சொல்லி பகுடிக்கு இப்படி சொல்லிவினோம். அப்படியெல்லாம் சம்பவங்கள் நடந்த மாதிரி ஆட்கள் சொல்லிவினோம். முதல் இப்போ இப்படி இந்த உளவாய்ப்புகள் எல்லாம் இவ எங்கே போய் நம்மன்னு சொல்லி இவ போகிறதுக்கு முதலே என்னென்ன தொலைபேசியில் அவையில தெரிஞ்சிருமல்லோ அங்கே அனுப்பினோம். அப்போ இவை நக்கலாக சொல்கிறது, பாத்தியா எனக்கு எவ்வளோ பெரிய ஆளுண்டு, எனக்கு முன்னுக்கும் பின்னுக்கும் கார் போகுது, நான் போக முன்னாலே நான் போகிற இடத்துக்கு அவங்க போய் நிற்கிறாங்களேன்னா அப்படி மர்மமான கார்கள் எல்லாம் போய் நிற்குமாம், இவையில் என்ன செய்யணும் போய் நம்ம வரும்னு சொல்லி கவனிக்கிறதுக்கு. அப்போ இதுக்குள்ள இன்னொரு செய்தியும் இருக்குது என்னென்னு சொல்லி சொன்னால், மாணிக்கவாசம் சுரேஷ் என்று எல்லாரும் முதல் சொல்கிறது. அப்போ 90களில் நான் நினைக்கிறேன் தொண்டமானார் குணமண்ண பொறுப்பாக இருந்தா பிறகு அவர் விலத்தினா பிறகு மாணிக்கவாசம் சுரேஷ் அண்ணன் வந்து இங்கே விடுதலை புலிகள் பொறுப்பாளராக கனடாவில் இருந்தது. அவரை வந்து விடுதலை புலிகள் உறுப்பினர் என்று சொல்லி அவருக்கு அப்போ அகதி கோரிக்கையில் தான் அவர் இருந்தவர். அதை வந்து இவையில் ஒரு மோசமான ஒரு சட்டத்தின் மூலமாக அமைச்சர் கொண்டு வந்து கனகாலம் அவரை சிறையில் வச்சிருந்து பெரும் போராட்டங்களுக்கு பிறகு வெளியில் வந்தவர். அப்போ அவரை வந்து இப்படி விடுதலை புலிகள் இந்த பொறுப்பாளராக இருந்தது பெரிய குற்றம் எடுத்துட்டினோம். அதை பிரச்சனையாக கொண்டு வந்திருக்கணும். விடுதலை புலிகள் இந்த உறுப்பினராக இருந்தவர் என்றபடியாக தான் கனடாவில் அவர் மீது வழக்கு பாஞ்சு இப்படி பிரச்சனை நடந்தது. இதை வந்து தலைவருக்கு தெரிஞ்சோடனே தலைவர் என்ன செய்து விட்டார்னு சொல்லி சொன்னார், நீ அகதிக்கு வேடிக்கை அனுப்பி புது ஆட்கள் வந்து இப்போ பிரச்சனைப்பட்டா தானே இருக்கிறாய் என்று சொல்லி போட்டு கனடாவில் இருந்து 4-5 பேரை கூப்பிட்டு பயிற்சியெல்லாம் கொடுத்து அவையில் பொறுப்புகளில் போட்டு விட்டார். தனியாக கனடாவுக்கு மட்டும் இல்லை, ஆஸ்திரேலியாவுக்கு, சுவிட்சர்லாந்துக்கு, இப்படியான நாடுகளில் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் பல பல பேர்களில் அவையில் இருந்திருப்பினும். இப்போயும் அவையில் கனடாவில் இருக்கணும், கனடிய குடிமக்களாக இருக்கணும். அப்போ தலைவருக்கு யாருக்கு எப்படி கயிறு கொடுக்கணும்னு சொல்லி தனியாக போரியலில் மட்டும் இல்லை, நிர்வாகத்திலையும் மட்டும் இல்லை, இப்படியான விஷயங்களையும் வந்து அந்த ஆள் ஒரு கில்லாடி, அவருக்கு நிகர் அவர்தான். அந்த மூளைக்கு முன்னால் கனடா இல்லை இந்த உலக நாடுகள மூளையும் வந்து மண்டிக்கிட்டு கிடக்கும். நன்றி மக்களை. வாழ்தறிந்து நாமார்க்கும் குடியெல்லாம் நம்மனே அஞ்சோம்.